ஸ்கூல் போகும் குழந்தைக்கு கொடுக்க லன்ச் பாக்ஸ் வெள்ளரி ரைஸ். ஆறு கப் வேக வைத்த சாதம், எண்ணெய், அரை தேக்கரண்டி இஞ்சி, இரண்டு பச்சை மிளகாய், அரை தேக்கரண்டி பெருங்காயம், ஆறு கப் தேங்காய், ஒன்று அரை கப் வெள்ளரிக்காய், உப்பு, கொத்தமல்லி, எலுமிச்சை சாறு, ஆறு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய், ஆறு டேபிள் ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, தேவைக்கேற்ப கறிவேப்பிலை, ஆறு டேபிள் ஸ்பூன் கடலை பருப்பு. சாதத்தை நன்கு ஆற வைத்துக் கொள்ளவும். அடுப்பில் கடாயை வைத்து எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுத்தம்பருப்பு மற்றும் கடலைப்பருப்பு, கறிவேப்பிலைகளைச் சேர்த்து அவை பொன்னிறமாக மாறும் கிளறவும். நறுக்கிய இஞ்சி, நறுக்கிய பச்சை மிளகாய், அரை டீஸ்பூன் பெருங்காயம் சேர்த்து ஒரு நிமிடம் நன்கு வதக்கவும். இப்போது ஒன்று கப் துருவிய தேங்காய் சேர்த்து மீண்டும் வதக்கவும். அடுத்து ஒன்று அரை கப் நன்றாக நறுக்கிய வெள்ளரிக்காயைச் சேர்க்கவும். உப்பு சேர்த்து அடுப்பை அணைக்கவும். இப்போது அதில் சாதத்தை போட்டு கிளறி பேக் செய்யவும். வெள்ளரி ரைஸ் ரெடி.